மச்சான் ஒரு நிமிஷம் இருடா. உள்ள மச்சான், என்னத்துல ரத்தம் வருது மச்சான், இரும்பு நாளே ரத்தம் வருது நெஞ்சில்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ட்ரை பண்ணி அனுப்புறியா? சரி மச்சான், வெயிட் பண்ணுறேன், அனுப்பு. Thanks மச்சான். மச்சான் கொடுத்துட்றேன்டா, சனிக்கிழமை கொடுத்துட்றேன். ஓகே மாப்பிள்ள, ஓகே.
சூப்பர்டா.
எப்படி
டேய்,
இவங்கிட்ட வாங்கிட்டேன், இவங்கிட்ட வாங்கிட்டேன், இவங்கிட்ட வாங்கியாச்சு, இவங்கிட்டயும் வாங்கியாச்சு, இவங்கிட்ட வாங்கியாச்சு.
என்ன பண்ற? வாங்கியாச்சு வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு இருக்க.
இன்னைக்கு யார்கிட்ட கடன் வாங்கலாம்னு பார்த்துட்டு இருக்கேன்.
உனக்கு வெக்கமா இல்ல?
அதானே பார்த்தேன், சாருக்கு எப்பவுமே இதே பொழப்பு தான்,
என்னையா பண்றது?
ஒருத்தனை விடுறது கிடையாது. ஆ, ஏன் வேற எதுவுமே யோசிக்கவே மாட்டியா நீ?
யோ, இன்னைக்கு காலத்தை ஓட்ட வேணாமா?
என்னது காலத்தை ஓட்டணும்?
ஒரு நாளைக்கு 500 ரூபா தேவைப்படுது ஒரு வீட்டுக்கு.
ஏன் கடன்
அதான் செக் பண்ணிட்டு இருக்கேன், யார்கிட்டலாம் கடன் வாங்கலையோ அவனோட லிஸ்ட்லாம் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப தப்பு ரவி நீ பண்றது.
ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர்கிட்ட பிட்டை போட்டால் ஒருத்தன் அனுப்புவான், ஜிபே பண்ணுவான். எப்படி?
சூப்பர்.
எல்லாம் ஊறி போச்சு உனக்கு உடம்புல.
ஒன்றும் இல்லை பாரு, இப்போ இதுல இருந்து பாரு, இதில் 3 பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன் இன்னைக்கு. இப்போ ஃபோனை போட்டேன்னு வச்சுக்கோ, ஃபோனை போட்டு வாங்கிட்டேன் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இது மாதிரி ஒய்ஃபு உடம்பு சரியில்லடா, லூஸ் மோஷன் ஆகுதுடா மச்சான், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும்டா, ஒரு 1000 ரூபாய் தான் கொடு மச்சான் அப்படின்னு வச்சுக்கோ.
யாரு நீ?
அவனா சொல்லுவான் தெரியுமா, 1000 ரூபாய் இல்லை மச்சான், 600 ரூபா தான் இருக்கேன் அக்கௌண்ட்டில், நான் உனக்கு 500 ரூபா அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவர்னா நமக்கு வந்து 600 ரூபாய் 100 ரூபா அவர் வச்சுப்பாரா, 500 ரூபா நமக்கு அனுப்புவாரான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அப்படி ஒரு பிட்டை போடுவோம்.
அது என்னோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை. ஏன் உங்களுக்கெல்லாம்
இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன கேட்க மாட்டானா?
உடம்பு சரியில்லை வேற எதுனா சொல்ல வேண்டியது தானே?
லூசு.
அது என்ன ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுல யாருனாலும்
இப்பெல்லாம் ஒய்ஃபு உடம்பு சரியில்லை, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை தானே என் கடனே கொடுக்குறானுங்க சென்டிமெண்ட்டாக பார்த்து.
டெக்னிக் நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க நீ.
ஆமாம் தான் பார்க்குறேன், 500 ரூபா தேவைப்படுது, யார்கிட்ட பிட்ட போடலான்னு பார்க்குறேன். கான்டாக்ட்லேருந்து ஒரு 3 பேர் எடுத்திருக்கேன். இப்போ உடனே பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணணும்.
அவங்ககிட்ட வாங்கலையே, அதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குற அவங்ககிட்ட.
ஆமாம், இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை சொன்னால் கூட அவங்க கொடுக்க மாட்டானுங்க.
ஏன்டா இந்த மாதிரி இருக்க? நீ யார் யார்கிட்ட தான் நீ வாங்க மாட்ட கடனை?
கடை வாங்கி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
எங்க அம்மாட்ட வாங்கிட்ட, சொந்தக்காரங்கிட்ட வாங்கிட்ட, பக்கத்து வீட்டுல வாங்கிட்ட, அக்கத்து வீட்டுல வாங்கிட்ட, யாரு தான் விட்டு பேங்க் லோனும் எடுத்துட்ட, வட்டிக்கும் இதுல தண்டலும் வாங்கிட்ட.
ஏய், என்னைய நம்பி இத்தனை பேர் கடன் கொடுத்துருக்காங்கன்னு சந்தோஷப்படுறே, அப்போ என் மேலே எவ்வளோ நம்பிக்கை பாரு எல்லாருக்குமே.
இத்தனை பேர் நம்பிக்கைலாம் கிடையாது.
அந்த நம்பிக்கைக்கு என்ன அர்த்தம்? அப்போ நான் வந்து நல்லவன் அர்த்தம் டி பைத்தியம்.
யாரு நீ நல்லவன்?
இத்தனை பேர்ட்ட நீ வாங்கி பாத்துற, ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டு ஒரு 1000 கடன் வாங்கி பாத்துரு. எங்க உன் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காள், அவ பேர் என்ன, பாரதி, அவளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 1000 ரூபாய் கேளு.
கடன் வாங்குறதெல்லாம் அசிங்கம், புரியுதா?
போடி,
கடன் வாங்கி தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
இந்தியாவே கடன் தாண்டி இருக்கு,
கூழோ கஞ்சியோ கௌரவமா குடிச்சிட்டு வாழ்றவன் தான் மனுஷன்.
இந்தியா,
உலக நாடே கடன் வாங்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏய் இந்தியா கடன்ல இருக்கட்டும், மொத்து மொத்துன்னு மொத்தனா அதுல இருந்து நீ வெளியே வருவ.
சொல்லிக்கிட்டு இருக்க. ஒவ்வொரு குடிமகனும் கடன் வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்கான். பதில் சொல்றான்ல, எப்படி சமாளிக்கிறான்ல அப்படியே.
ஆமா, என்ன சொல்ற? ஐயோ என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, முடியல, என் பொண்டாட்டிக்கு இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு சொல்றதா?
சரிடி, சரி பொண்டாட்டி உடம்பு சரியில்லை, இப்ப பாரு நான் ஒருத்தனுக்கு ஃபோன் பண்றேன், அமைதியாரு. அவன் என்ன சொல்றான் பாரு.
எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இருமிக்கணும்.
ஏன்டா
எடுத்த உடனே மச்சான், ஏய் ரவிராஜ் பேசுறேன்டா மாப்பிள்ள. ஒன்றும் இல்லை மச்சான், ஜுரம்டா.
ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ஆமாம் மாப்பிள்ள, ஆ ஆமாண்டா, 2 நாளாக ஃபீவரு. ஆமாம் மாப்பிள்ள. மச்சான் கோச்சுக்கு அந்த ஒரு 500 வந்து அனுப்பிச்சி விடு மாப்பிள்ள, ஹாஸ்பிட்டல் போகணும்டா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆமாம் மாப்பிள்ள, தந்திரம் மச்சான், ஒரு வாரம் டைம் என்ன, சனிக்கிழமை கொடுத்துறேன் கண்டிப்பாக. அனுப்புறியா? 200 ரூபாய் தான் இருக்கா? சரி பாரு, அதான் ட்ரை பண்ண வேறு டிக்கெட்டு போகிறேன் மச்சான். ஒரு நிமிஷம் இருடா. உள்ள மச்சான், என்னத்துல ரத்தம் வருது மச்சான், ரொம்ப நாள் ரத்தம் வருது நெஞ்சில்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ட்ரை பண்ணி அனுப்புறியா? சரி மச்சான், வெயிட் பண்ணுறேன், அனுப்பு. Thanks மச்சான். மச்சான் கொடுத்துட்றேன்டா, சனிக்கிழமை கொடுத்துட்றேன். ஓகே மாப்பிள்ள, ஓகே.
சூப்பர்டா, சூப்பர்.
எப்படி இப்படி தாண்டி பேசணும்.
என்ன தரேன்னு சொல்லிட்டாரா?
அனுப்புறேன் இருக்கான் அவன்கிட்ட 200 ரூபா தான் இருக்கா. இரு மச்சான், ஃப்ரெண்டு கிட்ட 300 ரூபாய்க்கு அனுப்புறேன்ட்டு.
இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றியே, நடிக்கிறியே, யாரா?
அவன் போய்கிட்டே இருக்கணும். அப்படி கேட்டு இதெல்லாம் ஒரு திறமாடி.
தப்பு ரவி, இது திறமையா?
எல்லார்கிட்டையும் இந்த திறமை இருக்காது, ரவிராஜ் கிட்ட மட்டும்தான் இருக்கு இந்த திறமை.
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
ஏன்டா கை கால் நல்லா தான்டா இருக்கு, ஏன்டா இப்ப எல்லார்கிட்டயும் கேட்டுன்னு கிடக்குது? இது என்னைக்கா ஒரு நாள் கொடுத்து தானே ஆகணும்.
ஏன் அதுக்கு
கடன் மேல கடன் வாங்கி சேர்ந்துட்டு தானே இருக்கு. இது என்னடா லைஃப்?
எங்க போனை போட்டு உன் ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு செலவுக்கு வேணும், வீட்டில் கறி எடுக்கணும், ஒரு 1000 வந்தா கொடுன்னு சொல்லி பாரு, இல்லைன்றுவா.
ஏன் நான் எதுக்கு கேட்கணும்?
அது ரெண்டு இருமி இருமி மூக்கு சிந்தி ஒரு 1000 ரூபாய் கேளு, ஹாஸ்பிட்டல் போகணுன்ட்டு உடனே அனுப்புவா.
ஆனா பரவாயில்லடா, நீ செம்மையா நடிக்கிற.
எப்படி
எங்க இருந்துடா அப்படியெல்லாம் நீ கத்துக்கிற?
அதெல்லாம் தானா வருது.
இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
இதையும் நம்புறாங்களா வேற?
நம்புறாங்களா? அதுக்குன்னா அது மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பக்காவா கொடுக்கணும்.
ஏ அந்த மாதிரி பண்ணாத, போனை பண்ணு சொல்லலாம்.
இப்போ அவன் அனுப்பலாம்னு வச்சுக்க, பாக்குறான் பழைய பக்கெட்டு, இந்த பழைய பிஞ்ச செருப்பு, பிளாஸ்டிக் செருப்பு, இந்த மாதிரி ஏதாவது பழைய பொருள்லாம் இருக்கும் வீட்டில், அதெல்லாம் கொண்டு போய் போட்டு அன்னைக்கு ஓட்டம் அப்படியே காலத்தை.
வேண்டாம், வேற எதனா சொல்லிடுவோம் பாத்துக்கோ.
என்னத்தா சொல்லிடுவேன்.
வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்களா உனக்கு?
இந்த இது வேஸ்ட் ஆகுதுன்னா இந்த ஹோல்ஸ் பைப் இது வித்துடலாமா செகண்ட்ஸ்ல?
ஏய் எது வேஸ்டா கிடக்குது?
200 ரூபாய்க்கு போகுமா அது?
இது வேஸ்டா இருக்கா உனக்கு?
இந்த பழைய பக்கெட்டு வீட்டில் பழைய சாமான்லாம் இருக்கும்ல, எடு. இந்த இரும்பு சாமான்லாம் கொஞ்சம் இருக்கும், எடு பார்ப்போம். எல்லாத்தையும் போடுவோம் கைலாங்கடையில்.
டேய் அதெல்லாம் தேவையில்லாத பொருளை கையிலங்கடையில போறதுக்காக வச்சிருக்கேன்.
நீ கூட தான் தேவையில்லாத பொருள், ஆனால் யூஸே இல்லையே, எங்க கொண்டு போய் போடுறது கைலாங்கடையில்?
யார் என்ன பார்த்தா தேவையில்லாத பொருள் மாதிரி வாங்கிடுவோம் பாத்துக்கோ.
வேற என்ன இருக்கு? ஏய் ஏ இப்ப அந்த பக்கம் நானே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
மிஸ் ஆவரி அடிக்கும் போது. ஏய் சீ நீ போடா,
பேசாம இந்த 2 கேட்டு இருக்குல்ல, ஒரு கேட்டு கழட்டி சும்மா போட்டுட்டேன் கைலாங்கடையில்.
அப்புறம் என் வாய் நல்லா வந்துரும்.
ஏய் இந்த பித்தளை பக்கெட் எடுப்பாண்டி, 1500 ரூபாய்க்கு போகுண்டி.
ஒழுங்கா போயேன், தயவு செஞ்சு போ.
அதான் ஏதாவது அமௌண்ட் ரெடி பண்ணாரா? டெய்லி ஏதாவது பண்ணி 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 அமௌண்ட் ரெடி பண்ணி எங்க உசார் பண்ணி உசார் பண்ணி அப்படியே போயிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு கட்டிங்க போட்டு கறி வாங்கி கொடுத்துட்டு அப்படியே உங்க கூட கொஞ்ச நேரம் ஜாலியாக சண்டை போட்டு.
ம் ஏ சண்டை போறது ஜாலியா உனக்கு?
சரி, ஏதாவது வீட்டுல பழைய புடவைங்கெல்லாம் இருக்கா?
ஏன் இருக்கு, அதுக்கு என்ன?
ஏன்னா பக்கெட் எடுக்கிறவங்க பக்கெட் குடம்லாம் விற்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட போட காசு கொடுப்பாங்க. பழைய புடவைங்க, பழைய பேண்ட் எல்லாம்.
நீ சோத்துல உப்பு போட்டு தின்னு வருஷ கணக்காச்சு அப்படிங்கிற.
ரவி, இது என்ன பொழப்பு ரவி?
எப்படியோ ஓட வேண்டியதான் பொழப்பு.
ஓடுறதா நீ ஓடுறா, வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் அழிச்சிட்டு இருப்பாங்களா?
ஏய், காசு வேணும்ல கையில.
பிசுனாரி மாதிரி இருக்க.
பிசுனாரி தான் போடி.
பாத்துட்டு இருக்க நீ.
என்ன பண்ணலாம்? ஏதாவது ரெடி பண்ணுமே காசு.
உடைச்சிருவோம் பாத்துக்கோ. ஏதாச்சும் பண்ணு, ஏதாச்சும் பண்ணணும்னா போ, எங்கன்னா போய் பிச்சை எடுப்போ. அதாவது
ஒயரு, இந்த ஒயருங்கெல்லாம் பேசாம எடுத்து போயிட்டு அது காப்பர் ஒயர் உள்ள எரிச்சு எடுத்துடலாமா? அதை எடுத்து போய் போட்டான்னு செம்பு 100 கிராம் 200 ரூபாய்க்கு போகுது.
எரும மாடே, அது கரண்ட் கம்பில வர லைன்ரா அது.
கரண்ட் கம்பியா?
தொட்டுதான் பாரு, பொட்டுன்னு போயிடுவேன் மேல.
இந்நேரத்துக்கு உயிர் போயிருக்கொண்டு எனக்கு.
நல்லா பேசு, அப்புறம் ஈன்னு இழிச்சுக்கிட்டு
என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ண. இந்த ஆட்டோ வெளியே நிக்குது, சீட் எடுத்து வித்துடலாமா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
டேய், அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க லோன் எடுத்து டியூ கட்ட முடியாம வாங்கி வச்சிருக்காங்க.
அவங்க கட்டலாம் கட்டி பாரு.
போது ரவி உனக்கு கொஞ்சம் நல்ல புத்தி தோணாதா?
அந்த தண்ணி ட்ரம் இருக்கு பாரு. பேசாம தண்ணி ட்ரம் எடுத்துடலாமா? அது போட்டான்னு ஒரு 150 ரூபா தேரும் அதுல பிளாஸ்டிக் ட்ரம்.
3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வருது எரும மாடே. அதை வீடு கட்டிட்டு இருக்காங்க, அவங்க ட்ரம்ல தண்ணி பிடிச்சி வச்சிருக்காங்க.
சரி, ஏதாவது பழைய புடவைகளாவது கூட ஒரு 5 புடவை கூட, ஒரு புடவை 100 ரூபாய்க்கு போவோம். 5 புடவை 500 ரூபா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு நீ வேணா வெட்டியா இருக்க போ.
அது எப்படி இவ்வளவு கடன் வாங்கினாலும் உன்னை பார்த்தால எப்படி செழிப்பா வச்சிருக்கேன்ட்டு பார்க்க ஹீரோயின் மாதிரி இருக்கே ராதா நீ.
செழிப்பா வச்சிருக்கேன்.
அப்படியே ரெட் கலர் துப்பட்டா, ஹேர் ஸ்டைல் பார்த்தோன்னா அப்படியே போட்டுக்கிட்டு, அது என்ன டிவி சீரியல்ல வர அந்த ஆக்டருங்க மாதிரி எப்ப பாரு வீட்டுல கிச்சன்ல இருந்தாலும் பூ வாடாம இருக்கு, மேக்கப் ஃபுல் மேக்கப்ல, ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் லிப்ஸ்டிக் போட்டு இருக்குதுங்க, அந்த டிவி சீரியல்ல வருதுங்க. அந்த மாதிரியே இருக்க நீ எப்பயுமே எனி டைம் மேக்கப்லயே இருக்க.
டிவி சீரியல் ஏன் நான் வீட்டுல எப்படிதான் இருப்பேன்னு தெரியாதா உனக்கு?
அது என்ன பேண்ட் முக்காதான் இருக்கு, பாதி எங்க?
ஏய், உனக்கு என்ன 16 வயசு பருவம் நினைப்பா?
என் பேண்ட்டை பத்தி பேசாதன்னு சொன்னேன்.
நீ பேண்ட்றத பத்தி நான் எங்க பேசுறேன்? உன் பேண்ட்டை பத்தி பேசுறேன்யா.
எச்சி, எதுக்குடா பேண்ட்டை பத்தி பேசிட்டு இருக்க?
பேண்ட்டை பத்தி பேசலையா, பேண்ட்டை பத்தி பேசுனேன்.
நான் பேண்ட்டை பத்தி சொல்றேன்.
பேண்டதா? ஓ சரி ஓகே.